நல்ல ஒரு உயரமாக இருக்க எப்படின்னு அந்த கிடாய்கள்லாம் நல்லாட்டு மாதிரி.
ஏன் கிடாவே நல்லாட்டு பண்ணிக்கேன்.
சரிண்ணே. அண்ணன் இந்த இதெல்லாம் மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்க?
எனக்கு மொத்தம் இருபத்தஞ்சி மணி பாதி வித்தாச்சு, பதினொன்று மணி தான் கிடக்கு.
சரிங்கண்ணே. சரி, ஆனால் எல்லா எல்லாமே இருபத்தஞ்சி கொண்டு வந்ததில் பாதி வித்தாச்சு. ஜோடி என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
ஏன் ஜோடி இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தி அஞ்சு சொல்கிறீங்க. என்ன வேணாலும் ஃபைனல் கொடுக்குறதா நினச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏன்னா பதினாலு இருபத்தி நாலுலாம் கொடுக்கணும்.
சரிண்ணே. எல்லாமே கிடா தான் என்னண்ணே, கை வளர்ப்பு வச்சு வளர்த்துருக்காங்க.
எல்லாமே கிடையாது. ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதாவது இதெல்லாம் வந்து நல்ல மேய்ச்சலும் போயிட்டு கை வளர்ப்பும் போயிருக்குமா?
கைகள் கைகள் கொஞ்சம்
சரிண்ணே. என்ன இட மதிப்புன்னு உழுவும் ஒவ்வொரு கிடாயும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோவுக்கு குறையாரு விடாத இதுக்கு ஒன்றுண்ணே.
மறி ஒன்று பாஞ்சு கிலோ குறையாம இருக்கும். ஆமாம், நல்லா நல்லா.
கோயிலுக்கு கொண்டு போனால் நம்பர் ஒன் தோரணே. ஆனால் நமக்கு எந்த ஊருண்ணே?
நமக்கு பசங்களை பக்கத்தில் கீழே மங்கலம்ண்ணே.
சரிண்ணே. உங்கள் பேர்?
பிரபாகரன்.
பிரபாகரன். பிரபாகரன் சொல்லி கேட்டாலே எல்லாத்துக்கும் தெரியும்ண்ணே.
ஆ சரி சரி.
சரிண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இதெல்லாம் பல்லு போட்டால் பல்லு போடலையா?
எதுவுமே பல் போடாமல் இருக்க, ஒரு மாதிரி கூட பல் போடாமல் இருக்கு.
பல் போடாத குட்டிகள் தான். சரிங்கண்ணே. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க என்னண்ணே.
சரிண்ணே சரி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிண்ணே. ஆ கொண்டு வந்திருக்கீங்க கை வளர்ப்பு கிடாயா? கை வளர்ப்பு தான். ஆனால் அதாவது என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க? முப்பத்தி ரெண்டு.
ஆமாண்ணே.
என்ன விலை கேட்காங்க?
யார் என்ன இருபத்தாறு ரூபா வரைக்கும் கேட்டாங்கண்ணே.
இருபத்தாறு ரூபா வரை கேட்காங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினச்சிருக்கீங்க?
ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது வந்தோம்.
சரிண்ணே. பல்லு பின்ன எத்தனை பல்லு போட்டிருக்கு? பல்லு ரெண்டு பல்லு. ஒரு அம்சம் நல்லா தெளிவாக இருக்குது. ஃபைனல் ரேட் இந்த ரேட் கொடுத்துட்டு நவுண்டுருவோம்ப்பான்னா என்ன ரேட்ண்ணே? இருபத்தி ஏழு இருபத்தெட்டுனா கொடுத்தலாம். ஆனால் கயிறே போடாமல் கொண்டு வந்திருக்கீங்க. கை வளர்ப்பு கிடாயா?
ஆமாம், கை வளர்ப்பு தான்.
கை வளர்ப்பு கிடாய் தான்.
மேய்ச்சலுக்கும் போவோம், வீட்டில் வச்சு வேலை பார்த்துக்கு போவோம்.
ஆ சரி, உங்கள் கூட நின்றுக்கிட்டு தானே ஆட்டை தேடி போல.
ஆமாம், வீட்டில் வளர்த்த குட்டி தான்.
சரிண்ணே. வீட்டில் வளர்த்த குட்டி நல்ல பாசமாக இருக்குது. சொல்லி வந்திருக்கீங்க. இந்த ஆடு என்ன விலை சொல்கிறீங்க? பத்தொம்போது சொல்கிறீங்க. இந்த ஆடு என்னண்ணே? இந்த கரு கரு பதினாலு சொல்கிறீங்க. ஆனால் இது ஃபைனல் ரேட் என்ன ரேட்னா கொடுக்கலாம்? பதினேழுனா கொடுத்தலாம். எப்படின்னா ரெண்டு குட்டியா இல்லைன்னா மூணு குட்டி போடுமா?
அது சொல்ல முடியாது, ரெண்டு குட்டி போடும்.
ரெண்டு குட்டி உறுதியாக போட்டுரும். ஆனால் பல்லு பின்ன இருக்கு? பல் நல்லா இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? மூணு வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். நல்ல மேய்ச்சல் ஆடு என்னண்ணே? சரிங்கண்ணே. ஆனால் அது நல்ல பெருவெட்டு நல்ல சைஸான ஆடா இருக்கு. நாளைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? கூடவா குறைவா? பரவாயில்ல, மக்கள் வந்தால் நல்லபடியாக வாங்கலாம் என்னண்ணே. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இது ஒரிஜினல் புளியம்போர் என்னண்ணே? புளியம்போர். சரிங்கண்ணே, சூப்பர். ரெண்டு ஜாத்தி என்ன விலை வந்துச்சுண்ணே? இருபத்தி எட்டாயிரம். சரிங்கண்ணே. அது ரெண்டு செனை உண்டா? ஆடு கிடா வெட்டியது செனை உண்டு. சரி. ஆனால் இது பல்லு எப்படிண்ணே போட்டிருக்கு? பல்லு சேர்ந்த ஆடு தான். அதாவது சொல்லுங்க, இப்போ நம்ம இது இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் அந்த ஆடு? சரிங்கண்ணே. இது வந்து மேய்ச்சலில் வளர்க்குறதா கையேற வச்சு வளர்க்குறதா? மேய்ச்சல் தான். இப்போ வந்து ரெண்டு செனை இருக்கும். இப்போ வந்து ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க. இந்த லாபத்தை எடுக்கணும்னு எவ்வளோ நாள் ஆகும்? குட்டி போட்டு நீ எவ்வளோ நாள் குட்டி வளர்க்கணும்? ஈண்ட பிறகு தான் பார்க்கணும். ஈண்டை எப்படி எத்தனை குட்டி போடுது அப்படி அதெல்லாம் லாபம் கிடைக்கும். ஆனால் அதாவது சொல்லுங்க, இந்த ஆடை வந்து வளர்க்கும் போது தடுப்பூசி பூச்சி மருந்து இந்த ஆட்டுக்கு போடணுமா? போடணுமா? கண்டிப்பாக போடணும். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
எங்களுக்கு வந்து முப்பாஸ்பட்டி.
சரிண்ணே. இன்னைக்கு சௌரியமாக அமைஞ்சதுக்கா?
இல்லை, விலை வந்து இப்போ கொஞ்சம் அதிகமான
விலை கொஞ்சம் அதிகம் தான். நீங்கள் இந்த மாதிரி வேறு ஆடு வளர்க்குறீங்களா வீட்டில்?
ஆடு வளர்த்துக்கிட்டு.
வளர்க்குறீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ நல்ல புளியம்போர் கடா அண்ணே. என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்கண்ணே?
ஆமா, ஆட்டுக்கு தான் வாங்கிட்டு போகிறேன்.
ஆட்டுக்கு ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்க.
ஆட்டு தான் வாங்கிட்டு போகிறேன்.
ஆனால் அதாவது என்ன விலை சொன்னாங்க, என்ன விலையில முடிச்சிருக்கிறீங்க?
பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, இப்போ பதிமூணு பதிமூணு ஐநூறு கொடுத்து வாங்கியிருக்கேன்.
சரிங்கண்ணே. பதிமூணு ஐநூறு கொடுத்து வாங்கியிருக்கு. இது எப்படின்னா ஆட்டுக்குன்னா இன்னும் எப்படி எத்தனை வருஷம் வளர்த்துப்பீங்க?
இல்லை, இது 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 பல்லே போடல, சின்ன குட்டி தான்.
பல்லே போடல, சின்ன குட்டி தான்.
சின்ன குட்டி தான். இன்னொரு மூணு நாலு வருஷம் போடுங்க.
மூணு நாலு வருஷம் வச்சுக்கலாம். எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கிடான்னு சொல்லி வாங்கிட்டு போகிறீங்க?
நாங்கள் ஒரு ஏழு ஆட்டுக்கு போட்டுருக்கேன்.
ஏழு ஆட்டு. ஏழு ஆடு இருக்குது. எந்த ஊருக்கு கொண்டு போகிறீங்கண்ணே?
இது திருச்செந்தூர் பக்கத்தில் தலைநூரில், திருச்செந்தூர் மாவட்டம்.
சரிங்கண்ணே. வளர்க்குறீங்களா கொடியாடு வளர்க்குறீங்களா?
இல்லை, எல்லாமே யாருக்குமே எட்டயபுரம் சந்தை இங்கே உங்கள் சந்தையில் வாங்கினது தான்.
வாங்கின ஆடுகள் தான். ஆ
அதெல்லாம் கூட நல்லா இருக்கு, எந்த சேதாரம் ஒன்றும் வரல, எல்லாமே நல்லா இருக்கு.
சரிங்கண்ணே. ஆ நல்லா இருக்குது.
அதனால
அதுக்கு இப்போ ஒரு ஆட்டு ரெண்டு பொட்டை குட்டி.
ரெண்டு பட்டை குட்டி.
இது எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்? மாத குட்டியாக இருக்குமா, நாள் கணக்கு குட்டியாக இருக்குமா?
இது இது வந்து மூணு மாதம் குட்டி ஆயிட்டு
மூணு மாதம் குட்டி ஆகிட்டு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க ரெண்டும் சேர்த்து?
ரெண்டு மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கோம்.
மூவாயிரத்தி இரநூறு.
இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ரெண்டுமே பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி.
இது பால் கொடுக்கணுமா எப்படி கை வளர்ப்பு வளர்க்குமா?
பால் பால் குடிக்கும்.
பால் குடிக்கும். பால் குடி குட்டி தான்.
ஆமாம், பால்.
சரிங்கண்ணே. எந்த ஊருண்ணே கொண்டு போகிறீங்க?
வடக்காவரங்காடு.
சரிண்ணே. உங்கள் பேர்?
சாமுவேல்.
சரிண்ணே. எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
நாங்கள் இது மாதிரி ஒரு பத்து குட்டி வளர்க்கோம்.
பத்து குட்டி வளர்க்கீங்க. சரிண்ணே. பால் கொடுத்து தான் வளர்க்குறீங்க.
பால் கொடுத்தோம்.
அப்புறம் பத்து குட்டி பால் கொடுத்து வளர்த்தா லாபம் கிடைக்குமாண்ணே?
வளர்த்தா லாபம் இருக்கும்.
வளர்த்தா லாபம் இருக்கும். வளர்ந்துட்டுனா லாபம் தான், லக்கு வேணும்.
ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றி. ஒரு குவாலிட்டி என்னண்ணே?
ஆமாண்ணே, சரியான ஆடுண்ணே.
ஆ
ஒவ்வொரு மாதிரி ஈனம் மறிய பார்த்தீங்கன்னா மூணு மாசத்துல ஒரு மறி ஒன்று பத்தாயிரம் ரூபாய்க்கு.
மறி ஒன்று பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிற ரேட்டுக்கு வந்துடும். சரிங்கண்ணா. ஆனால் அதை சொல்லுங்கள், என்ன அம்சம் இது? எப்படி விற்க கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா எப்படி?
இது வந்து ஒரிஜினல் கொடியாடு.
சரி
போன திரும்ப ஒரு அஞ்சாறு ஆடு கொடுத்தேன்.
சரிங்கண்ணே.
இதே மாதிரி ஆடு வேணும்னு இந்த வட்டம் வந்தாப்புல திருச்செந்தூர்காரரு.
வந் சரிங்கண்ணே.
சரின்ட்டு இந்த ரெண்டு ஆடை கொண்டு வந்து கொடுத்துருக்கேன் அவருக்கு.
இந்த ரெண்டு ஆடு கொண்டு கொடுத்தாச்சு.
அவன் இன்னும் ஆடு கேட்டுக்காரு கொடுப்பேன்.
இன்னும் ஆடு கேட்டிருக்காங்க. சரிங்கண்ணா. ஆனால் இது பல்ல எப்படின்னு இந்த ரெண்டுக்கும்?
எல்லாமே ரெண்டுமே அவ்வாறு உள்ளதான், ஆறாறு உள்ளதான்.
ரெண்டுமே ஆறாவது பல்லு தான். சரிங்கண்ணா. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இதை வளர்த்தா ஒரு மூணு மாதம் வளர்த்தா என்ன மாதிரி லாபம் கிடைக்கும்? குட்டி போட்டுருமா? செனை இருக்குமா இப்போ?
மூணு மாசம் வளர்த்தா ரெண்டு ஆடும் எண்பது நேரத்துக்கு விற்கும்.
ஆ எண்பதாயிரத்துக்கு விற்கும்.
ஒரு ரெண்டு குட்டி ஈனும்.
ரெண்டு ரெண்டு குட்டி வேணும்.
ஆமா, ஒரு குட்டி ஒண்ணு மூணு மாசத்துல ஒரு குட்டி ஒண்ணு பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது செனை இருக்குமா?
நான் நேரம் தானே.
நிறைய செனை தான்.
ஆமா,
சரிங்கண்ணே. இன்னும் ஒரு ஒரு மாதத்துல இந்த வாய்ப்பு உண்டு.
இல்ல ஒன்றரை மாசம் ஆகும்.
ஒன்றரை மாதம் ஆகும். சரி, அதாவது கண்ப நண்பர்கள்ட்ட காட்ட உண்மையை சொல்லிட்டீங்க. ஆனால் அதாவது இப்போ நம்ம அண்ணன் திருச்செந்தூர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு திருப்தி வாங்கி கொடுத்தாச்சா?
ஆமா, இதே மாதிரி ஆறு ஆடு கொடுத்துருக்கேன்.
சரிண்ணே. ஆனால் அதாவது ஆறு ஆடு கொடுத்துருக்கீங்க.
ஆமா, இன்னும் நாலஞ்சு ஆடு கேட்டிருக்காரு. இன்னும் ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு கொண்டு கொடுத்துருக்கேன்.
ஆ சரி சரிங்கண்ணே.
இன்னும் அஞ்சு ஆடு கேட்டிருக்காரு, இதே மாதிரி ஆடு கொடுப்பேன்.
இன்னும் ஆடு பார்த்து எடுத்து கொடுக்கணும். அதாவது ஒரு குவாலிட்டியாக பார்த்து எடுத்து கொடுக்குறீங்க.
எடுத்து கொடுப்பேன்.
இது ஜோடி என்ன ரேட்டு அவங்க கேட்டிருக்காங்க, என்ன ரேட்டு கொடுத்தீங்கண்ணே?
ஏன்னா இந்த ரெண்டு ஆட்டையும் நான் வந்து முப்பத்தொன்பதாயிரத்துக்கு கொடுத்துருக்கேன்.
முப்பத்தி ஒம்பது.
ஆமா,
சரிங்கண்ணே. முதல் என்ன வேலை சொன்னீங்க?
ஏன்னா நான் வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
என்ன வேலை சொன்னீங்க? சரிங்கண்ணே.
அவர் எனக்கு நாற்பது ரூபா வச்சுட்டு ஆயிரம் ரூபாய் செலவுக்கு வாங்கணும்னு மலையாளமா கேட்டாரு.
சரிங்கண்ணே.
சரி சொல்லி கொடுத்துட்டேன்.
சரின்னு சொல்லி கொடுத்தாச்சு. முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கு ஜோடி. என்னண்ணே? சரிங்கண்ணே. ஆனால் இந்த மாதிரி ஆடு நம்ம நண்பர்கள் கேட்டாங்க, நம்ம நம்பர் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
கண்டிப்பா கொடுப்பேன்.
கண்டிப்பாக கொடுக்கலாம். சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு எண்பத்தி மூணு முப்பது.
ஆ ஆ ம் அண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க அண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ செனை தான். என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க? பதினோராயிரம் ரூபா. ஆனால் இப்போ இந்த ஆடு பதினோராயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, செனை இருக்குன்னு சொல்கிறீங்க. பல் எப்படிண்ணே பார்த்து வாங்குனீங்களா? பல் நல்லா இருக்குது. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் நம்ம கையில் வச்சு?
நம்ம கையில் வச்சு இன்னும் ரெண்டு மூணு நாலு வருஷம்.
ரெண்டு நாலு வருஷம் வளர்த்துக்கலாம். ஆனால் இப்போ சென்னையாக இருக்குது, ரெண்டு குட்டி போட்டாலும் நம்மளுக்கு லாபம் தானே. ஒரு ரெண்டு குட்டி போட்டால் அந்த பதினோரு ரூபா எடுத்தலாமா? எடுத்தலாம். இது மேய்ச்சலில் வளர்ப்பீங்களா, கையேற வைக்கிறது உண்டா? கையேற தான். சரிங்கண்ணே. எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க? எங்கண்ணே?
சபரிமங்கலம்.
சரி. ஆனால் இன்றைக்கி நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் கூடவா குறைவா இந்த ஆட்டுக்கு? ரேட்டு பரவாயில்ல. சரிங்கண்ணே. ஆடு நல்லா தெளிவாக இருக்குது பார்க்க. சரி, இதோட சேர்த்து என்ன விலைக்குண்ணே முடிஞ்சிருக்கு?
ஏன்னா பன்னெண்டாயிரம் ரூபா சொன்னாப்ல,
பன்னெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க. சரிங்கண்ணே. எவ்வளோக்கு வாங்குனீங்க?
பத்து ஐநூறுன்னு கேட்டேன்.
பத்து ஐநூறுன்னு கேட்டீங்க.
நம்ம வழக்குக்காண்டி நல்லா இருக்கும் எனக்கு பிடிச்சிருக்கு விலை கேட்டேன் பத்து ஐநூறு.
ஆ, பத்து ஐநூறு முடிஞ்சிருச்சா? குட்டி கிடா குட்டியா போட்ட குட்டியானே?
கிடா குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டி நல்லா அம்சமாக இருக்குது, நல்லா வளர்த்துருக்கு. என்னண்ணே தலை தானே?
ஆமாம் சரி, நான் ஆறு பல்ல ஆயிடுச்சு.
ஆறு பல்லு ஆயிருச்சு. ஆனால் ஆறு பல்லு ஆயிருச்சு. ஒரு குட்டி தான் போட்டிருக்கா?
ஆமாம், ஒரு குட்டி
ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. இன்னைக்கு எப்படி நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் கொஞ்சம் கூட தான் இருக்குது.
கொஞ்சம் சூடாக தான் இருக்கு. ஆமாம்
அதாவது இது இந்த ஆடு விலை கொஞ்சம் கூட தான் சொல்கிறீங்க என்னண்ணே?
ஆமாம்,
சரிங்கண்ணே. ஆனால் இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் ஒரு ஆறு பல்லு ஆடை?
அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வரலாம்.
அஞ்சு வருஷத்துலேருந்து ஆறு வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம் என்னண்ணே?
ஆமாம் ஆமாம்
குட்டி நல்ல முகலட்சணமான குட்டி.
ஆமாம்,
இன்னும் இது எவ்வளோ நாள் வளர்த்தா உண்டாகும்?
அது ஆறு மாதத்துல உண்டாயிரும்.
ஆறு மாசத்துல உண்டாயிரும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. தாய்ப்பால் குடிக்கும் போது சீக்கிரம் உண்டாயிரும். சரிங்க. ஆ, கோயிலுக்கு என்ன விலைன்னு முடிஞ்சிச்சுண்ணே?
ஆ, கோயிலுக்கு பதினாலு.
பதினாலாயிரம் ரூபா. சரிங்கண்ணே. இந்த குட்டிண்ணே
அது ஆறு ஐநூறு.
ஆறு ஐநூறு. இதுவும் கிடா குட்டி தான்.
இதுங்கடா.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இது வந்து என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
அது வந்து ப பதினேழு ஐநூறு சொன்னாங்க, பதினாலுன்னு முடிச்சிருக்கோம்.
ஆ சரிங்க.
அது எட்டு ரூபா சொன்னாங்க, ஆறு ஐநூறுன்னு முடி ஆறு ஐநூறு.
எட்டு ரூபா எட்டு ரூபா சொன்னாங்க, ஆறு ஐநூறுன்னு சொல்லி முடிச்சிருக்கீங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா கம்மி பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அதாவது சொல்லுங்கள், இது கோயிலுக்கு உடனே கொண்டு போகிறீங்களா இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகுமா?
இது உடனே கொண்டு போகிறேன்.
உடனே கொண்டு போயிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. ஆனால் இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
நிலவரம் நார்மலாக போய்
நார்மலாக போயிட்டு இருக்கு. மக்கள் வந்தால் வாங்கிடலாம் இன்னைக்கு.
எல்லாம் வாங்கலாம்.
சரிங்க சரிங்க. திருப்தியாக அமைஞ்சிருக்கு. சரிங்கண்ணே. ஆ நன்றி. ஆடு செனை உண்டா? ஆடு செனை உண்டா?
கிணறுல கடை வர
செனை இல்லை, கிடா வெரைட்டி இருக்கு. என்ன விலை முடிஞ்சதுக்குண்ணே?
பதினஞ்சு சொல்லி பதினாலு வாங்கியிருக்கேன்.
பதினஞ்சு சொல்லி பதினாலுக்கு வாங்கியாச்சு. ஆறு பல்லு எப்படி இருக்கு?
பல் கடத்தாயிடுச்சு.
பல்லு கடை சேர்ந்த பல்லு தான். ஆனால் அதாவது சொல்லுங்க, இனி எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் தாட்டை?
இது இன்னும் ரெண்டு இதுக்கு வைக்கலாம்.
ரெண்டு ஈத்து உறுதியாக வச்சுக்கலாம். சரிங்கண்ணே. நிலவரம் எப்படின்னு அதுக்கு சந்தை நிலவரம்?
சந்தை நல்ல உருப்படிக்கு நல்ல விலை.
நல்ல உருப்படிக்கு நல்ல விலை. அண்ணன் கரெக்டான வார்த்தை சொன்னாங்க. நல்ல உருப்படிக்கு நல்ல விலை. கரும்பூர் ஆடு என்னண்ணே?
அவன் கரும்பு
சரிங்க. ஆனால் மேய்ச்சலில் வேற ஏதாவது ஆடு வளர்க்குறீங்களா? அந்த மாதிரி வீட்டில் இருக்கு.
ஆ, வீட்டில் இருக்கு கிடா.
சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. ஆ ஆனால் மொத்தம் நாலு நாலுமே கிடா குட்டி தானா?
ஆமாம்,
நாலுமே கிடா குட்டி தான். நாலும் சேர்த்து என்ன விலை வந்துச்சுண்ணே?
முப்பத்தி ரெண்டாயிரம் ஒரு மாதம் ஜோடி பதினாறாயிரம் ரூபா.
முப்பத்தி ஜோடி பதினாறாயிரம் ரூபா வந்துருச்சு.
ஆமாம்,
நல்ல நல்ல தெளிவான குட்டி தானா?
தெளிவான முடி பறிச்சு கூட்டி காயடிச்ச மாதிரி.
காய் அடித்த குட்டி.
ஆமாம்,
ஆ சரி அக்கா. அதாவது மொத்தம் எத்தனை குட்டிகள் அந்த அதுவும் இவங்களும் வாங்கியிருக்காங்களா?
அது ஆமாம் ஆமாம், அது ரெண்டு பதினஞ்சு ரூபா.
எந்த ஊர்? ரெண்டு பதினஞ்சு ரூபா. எந்த ஊர் வாங்கி கொண்டு போகிறாங்கண்ணே?
தூத்துக்குடி இது பஸ் தானே போகுது.
தூத்துக்குடி போகுது. பசு தானே போகுது.
ஆமாம்,
சரி அக்கா, இது மேய்ச்சலில் வளர்ப்பீங்களா கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
வீட்டில் கை வளர்ப்பு தான். சரிங்க. அதாவது எல்லாம் திருப்தி அமைஞ்சிருச்சா?
எல்லாம் திருப்தி அமைஞ்சு.
எல்லாம் திருப்தி அமைஞ்சிருச்சு.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கக்கா.
வாங்க வாங்க.
குட்டி என்ன விலைண்ணே?
நாலாயிரம் ரூபாண்ணே.
நாலாயிரம் ரூபா. ஒரு குட்டி ரெண்டாயிரம் ரூபாவா?
ரெண்டாயிரம் ரூபா.
எப்படி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க? எவ்வளோ நாள் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
இது ஒரு வருஷத்துக்கு வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஆ பால் இது கொடுக்கணும், ஒரு மூணு மாதத்துக்கு கொடுக்கணும்.
என்ன மாதிரி பால் கொடுக்கணுமா? பால் எவ்வளோ நாள் கொடுக்கணும்? மூணு மாதம் பால் கொடுக்கணும்.
ஆ
இப்போ சொல்லுங்க, இந்த குட்டி வந்து ஒவ்வொரு குட்டியும் ரெண்டு ரெண்டா தனியாக வாங்கியிருக்கீங்க. ரெண்டு கிடா குட்டி தானோ?
ஒன்று பொம்மரி, ஒன்று கிடாம.
ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி. பொட்டை குட்டி ரெண்டாயிரம் வந்துட்டானே, ரெண்டாயிரம் வந்துட்டு. ஆனால் இது ஒரிஜினல் பொட்டு குட்டியா?
ஆமாண்ணே, ஒரிஜினல்.
ஒரிஜினல் பொட்டு குட்டி தான். அதாவது ஒரு மூணு மாதம் வளர்த்தா என்ன லாபம் இதுலேருந்து எடுக்கலாம்?
இதில் மூணு மாதம் வளர்த்தா ஒரு ரெண்டு ரூபா எடுக்கலாம்.
ஒரு ஒரு குட்டிக்கு ஒரு குட்டிக்கு ரெண்டு ரூபா லாபம் எடுக்கலாம். அதாவது மூணு மாதம் வளர்த்தா பால் போட்டு வளர்க்கணும். ஆனால் பால் போடும்போது மாட்டுப்பால் போடுவீங்களா இல்லை ஆட்டுப்பால் போட்டு வளர்ப்பீங்களா?
மாட்டுப்பால் தான்.
மாட்டுப்பால் தான். எந்த ஊருன்னு?
மேலே முடியுமே.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ வாங்கியிருக்கிறீங்க ஆயிரத்தி இரநூறு.
இது ஆயிரத்தி இரநூறு இரநூறு.
அதாவது சொல்லுங்கள், என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
அவன் ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க, ஆயிரத்தி இரநூறுவா.
சரி, நான் ஆயிரத்தி ஐநூறு சொன்னது முந்நூறுரூவா குறைச்சி வாங்கியிருக்கீங்க. இது கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
கடா குட்டி தான்
கிடா குட்டி. ஆனால் இது என்ன காரணத்துக்காக இந்த பால் குடி குட்டி வாங்கிட்டு போறீங்க? வளர்த்தலாமா?
இது. தாய் வந்து ஒரு ஒரு குட்டி வந்து இறந்து போச்சு.
சரிங்கண்ணே. ஆ சேர்க்கறக்காக.
அதனால சரி அந்த குட்டியோட சேர்க்கறதுக்காண்டி
இது ஆடு எப்படின்னு சேர்த்துக்கிடுமா?
அப்படியே ஒரு ஒரு நாலு நாளைக்கு அப்படியே வளைச்சி விட வேண்டியான்.
வளர்ச்சி விட்டா சேர்த்துக்கிடும்.
சரி,
சரிங்கண்ணே. இது வந்து இப்போ எத்தனை நாள் குட்டியான இருக்கும்?
இது ஒரு ஒரு நாலு அஞ்சு நாள் குட்டி.
நாலு அஞ்சு நாள் குட்டியாக இருக்கும். அது ஆடு இது ஆகி என்ன எத்தனை நாள் ஆகுது?
அது பா பதினஞ்சு நாள் ஆகுது.
பதினஞ்சு நாள் ஆகுது.
ஆமாம்,
சேர்த்த வாய் சேர்க்க வாய்ப்பு உண்டா எப்படின்னு?
அது சேர்த்துக்கிடும்.
சேர்த்துக்கிடும் தானே. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், நல்ல ஒரு அம்சமாக தெளிவான குட்டியாக இருக்குது. என்ன விலை நீங்கள் கேட்டீங்க உங்கள் மனசு விருப்பப்படி?
நான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எதிர்பார்த்தேன், இரநூறுவா கூட.
ஆயிரம் ரூபாய்க்கு எதிர்பார்த்தீங்க, இரநூறுவா கூட தான். சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. கரும்போர் ஆடு என்னண்ணே? சரிங்க. என்ன விலையில முடிஞ்சிருச்சுண்ணே? பன்னெண்டாயிரம் ரூபா. பல் எப்படிண்ணே இருக்கு? பல் சேர்ந்த ஆடு தான். பல் சேர்ந்த ஆடுன்னு இன்னும் எத்தனை வருஷம் நம்ம கையில் வச்சுக்கலாம்? நாலஞ்சு அஞ்சு வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். இது மேய்ச்சல் விட்டு வளர்க்குறதா கையேற வச்சு வளர்க்குறதா? மேய்ச்சல் தான். ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ ஆடு செனை உண்டா? இளஞ்சனை. இது முத என்ன விலை கேட்டீங்க, என்ன விலையில முடிஞ்சுது? பத்து ரூபா பதினொன்று, அது இப்போ பன்னெண்டு ரூபால முடிஞ்சிருச்சு. ஆனால் பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, நம்மளுக்கு லாபமா எப்படி? மூணு மாதம் வா நாலு மாதம் வளர்த்தா லாபம் கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும் தானே. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இது ரெண்டு குட்டி ஆடா இல்லை பின்ன மூணு குட்டி ஆடா? ரெண்டு குட்டி ஆடு தான். எந்த ஊர் கொண்டு போறீங்க? தேவச்ச தேவ தேவச்சேல்புரம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ கொண்டு வந்தீங்க, செம்பரி கொண்டு வந்திருக்கீங்க.
வந்தோம் உள்ளக்க வந்தோடனே வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
சரிங்கண்ணே. ரெண்டு குட்டி பிடிச்சதுக்கு வாங்கியாச்சு. ஆனால் ஒன்று பொட்டு, இது என்ன கலர்ண்ணே?
என்னன்னா இந்த வீட்டு வந்து செங்குட்டி கிளறு ஆமா,
இது பொட்டு, இது என்ன கலர்ண்ணே? செங்குட்டி மாதிரி. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன விலை கேட்காங்க?
என்ன ஒரு குட்டி ஒன்று பதிமூணு ரூபா சொன்னோம்.
பதிமூணு ரூபா சொல்றீங்க. ஆ என்ன விலைக்குண்ணே கேட்டுட்டு இருக்காங்க?
ஆமா, கேட்கறது பன்னெண்டு ரூபா கேட்காங்க.
பன்னெண்டு ரூபா வரைக்கும் கேட்காங்க. எப்படிண்ணே பதிமூணு தான் கொடுப்பீங்களா?
இல்லை ஒரு பன்னெண்டு ஐநூறு கொடுத்துடலாம்.
பன்னெண்டு ஐநூறுரூவா கொடுத்தலாம், ஐநூறுரூவா குறைச்சி கொடுப்பீங்க. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ இது என்ன இட மதிப்பு போடும் குட்டியில் ஒவ்வொன்றும்?
ஆமாம், இந்த குட்டி ஒன்று பதி.